இன்றைக்கி வந்து பனீர் பட்டர் மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம நாலு ஒரு இதை எடுத்து வச்சுருக்குறோம். பன்னீர், தக்காளி, முந்திரி பருப்பு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் ஏலக்காய், இந்த முந்திரி பருப்பு, உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம இப்போ அதுக்குள்ளதை நம்ம பார்ப்போம். இப்போது நம்மளுக்கு இன்றைக்கி வந்து சுனிதா தான் சொல்லித்தர்றாங்க. பட்டர் கீ மசாலாவுக்கு வந்து பன்னீர் மட்டர் பட்டர் மசாலாவுக்கு நம்ம வந்து கீ போட்டு அது வந்து உருகி பட்டர் போட்டிருக்கோம். பட்டர் போடலாம், பட்டர் இல்லாதவங்க கீ போடலாம். நம்ம வந்து போட்டு அது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்காங்க.
Cardamom, ginger,
கொஞ்சம் இஞ்சி, அது அதோட இஞ்சி சேர்க்கணும். இப்போ இப்போ வந்து அதில் வந்து அவங்க வந்து வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணி இஞ்சி போட்டிருக்காங்க. இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்காங்க, வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்காங்க, தக்காளியும் கட் பண்ணி போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நல்லா வதங்கணும். எண்ணெய் அந்த இதில் கீழே கீயோ பட்டரோ உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் பட்டர் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் கீ வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆச்சா?
இப்போ முந்திரி பருப்பு ஒரு கிண்ணமும் அதையும் போட்டாங்க. போட்டு அது நல்லா ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வதங்கினா போதும். இப்போ இது நல்லா வதங்கினதுல கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம்னா அதையும் அதில் போட்டாச்சு. அதுவும் நல்லா அந்த மசாலா கூட நல்லா கலந்துட்டு இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குவோம். அப்படியே இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன், அதாவது ஐம்பது கிராம் பட்டர் போட்டிருக்கோம். மறுபடியும் இது வந்து தாளிக்கிறதுக்கு, அது வந்து நம்ம வதக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்காக பட்டர் போட்டிருக்கோம். அந்த இதில் நம்ம போட்டு இது பண்ணது வந்து அஞ்சு ஏலக்காய், இஞ்சி, வெங்காயம், தக்காளி அது போட்டு நம்ம வந்து இது பண்ணோம். பண்ணிட்டு அதை எடுத்து அரைக்கிறதுக்காக நம்ம முந்திரி பருப்பு போட்டு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து இதில் பட்டர் போட்டு ஒரு ஐம்பது கிராம் பட்டர் போட்டு அதில் வந்து ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டு போட்டாச்சு தாளிக்கிறதுக்கு. அது நல்லா வெடிக்கட்டும். அதோட வந்து கருவேப்பிள்ளை கருவேப்பிலை போட்டாச்சு. அதோட கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா பச்சை மிளகாயும் போட்டு வெங்காயமும் போட்டுருவோம். அதில் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிக்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நம்ம அதையும் வெங்காயத்தையும் நம்ம அதில் வதக்கிடணும். வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்ன கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். ஏன்னா இதை அரைக்கிறதுக்கு இல்லை, இது நம்ம குழம்புக்கு அந்த கிரேவிக்காக போடுற வெங்காயம். அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுருவோம். அதில் வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இப்போ ஜீரா பவுடர் போடுறாங்க.
Yellow yellow powder.
இப்போ ம மஞ்சள் தூள் போடுறாங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன், இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன்.
சால்ட் தேவையான அளவுக்கு சால்ட்டு. ஓகே, ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கிடுவோம். இது நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்க, சுனிதா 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 செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா நாட்டு சமையலும் தெரியும் அவங்களுக்கு. இப்போ பாருங்க, நம்ம வந்து அரைச்சதெல்லாம் நல்லா அரைச்சாச்சு. நம்ம வதக்கணும்ல, அதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம இந்த தாளிச்சிட்டு இருந்தோம்ல, அந்த இந்த இதில் வந்து போட்டுருவோம் எல்லாத்தையும். அதை போட்டு நல்லா வதக்கிட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிச்சதுல கரெக்டான அளவு உப்பு பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பன்னீரெல்லாம் அதில் போட்டுற வேண்டியதுதான். நான் வந்து நானூறு கிராம் பன்னீர் போட்டிருக்கோம். அவ்வளோதான்.
Six people.
நல்லா கொதிச்சாலும் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். வந்து பாருங்க, பட்டர் பன்னீர் மசாலா சூப்பராக பண்ணியாச்சு. ரொம்ப குயிக்காக அதை வந்து இந்த வறுத்து வதக்குனதை வந்து ஆற வச்சுட்டு அரைக்கிறது மட்டும்தான் இதோடைய இது. இதை பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இது கொதி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு இது பண்ணிட வேண்டியதுதான். பாருங்க, நம்ம அருமையான பனீர் பட்டர் மசாலா நல்லா நல்லா பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி பாருங்க. நம்ம சுனிதாவுக்கு thank you சொல்லுவோம். ரொம்ப அருமையாக செஞ்சுட்டாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்காங்க. நாளைக்கு அவங்க வேற ரெசிபி நம்மளுக்கு செஞ்சு காமிப்பாங்க. Thank you. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.